இஸ்ரேல் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக கித்தியோன் வேகன்ஸ் டூ என்கிற பேர்ல நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் வைத்திருக்கிற பேர் கித்தியோன் வேகன்ஸ் டூ. இதே நேரத்தில் இவங்க பாலஸ்தீன விடுதலை போராளிகள் ராணுவம் வைத்திருக்கக்கூடிய பேர், இப்ப அவங்க செய்கிற Aட்டாக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் என்னன்னா அசா மூசா, மூசாவினுடைய கைத்தடி என்று வைத்திருக்கிறார்கள். ஏன் மூசாவினுடைய கைத்தடி என்கிற பேரை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா, மூசா நபி யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய வரலாறு கொஞ்சம் போய் பாருங்க. காசா மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். அல்லாஹு தாலா போய் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய சொல்லுகிறான். போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். தன்னை நபி என்று ஏற்றுக்கொள்ள சொல்கிறார்கள். சில பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள், பல பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத தருணங்கள்ல அந்த நாட்டினுடைய மன்னன் இறுதியாக முடிவெடுக்கிறான், இனிமேலும் இவரோடு பேசி பலனில்லை, இவரை கொன்றொழிப்பதுதான் தீர்வு அப்படிங்கிற முடிவுக்கு வர்றான். ஏன்னா சூனியக்காரங்களை கூப்பிட்டு வச்சு போட்டி நடத்தி பார்த்தான், அதுலயும் தோல்வி. சூனியக்காரன் என்ற பேர்ல எவன் வந்தான் அவன் மூசாவுடைய ரப்ப நம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அது எவ்வளவு பெரிய தோல்வியா இருக்கும். சூனிய இவர் சூனியக்காரர் என்று ஒரு செய்தியை பரப்புறாங்க மூசா நபிய. பரப்பினா சரி சூனியக்காரன் தானே, உங்க உங்ககிட்ட இருக்கிற எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வா, நானும் வர்றேன், யாரு வைக்கிற சூனியம் பெருசுன்னு பாத்ரூம்னு ஒரு போட்டி நடக்குது. போட்டி நடந்தா இப்ப மூசா நபியினுடைய மூசா நபி மட்டும் ஒன் மேன் ஆர்மி அவர் நிக்கிறாரு. அந்த பக்கம் உலகத்துல இப்ப கொஞ்சம் பேரை பாப்போம், இந்த மேஜிக் அவங்க பாப்போம்ல, இவங்களெல்லாம் தூர வச்சிருக்கீங்க, இவங்கெல்லாம் தேக்கரண்டி. உலகத்துல நம்பர் ஒன் சூனியக்காரன், அது செய்வேன் இது செய்வேன் எவனா சொல்றதா இருந்தா அது அவங்க தான். அத்தனை பேரும் வர்றாங்க, வந்து அவங்களுடைய சூனியத்தை எல்லாத்தையும் செஞ்சு பாக்குறாங்க. கடைசியில் என்ன நடக்குது? உடனே மூசா நபி தன்னை கையில இருக்கிற கைத்தடியை தூக்கி போடுறாங்க. பாம்பாகம், அது நெஜ பாம்பு. அவன் செஞ்சது பாம்பு மாதிரி இருந்தது, இவர் செஞ்சது நிஜமான பாம்பு. கண்டதோட வந்தவங்க என்ன பண்ணாங்க, மூசாவுடைய ரப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த ஸ்பாட்ல நடக்குது, வேற எங்கே கொஞ்சம் யோசிச்சுட்டு போய் சொல்றோம் அப்படின்ட்டு போகல. ஸ்பாட்ல என்ன சொல்றாங்கன்னா, மன்னருக்கு முன்பதாகவே, ஓய் உன் பேரை கேட்டுக்கிட்டு நாங்க வந்து இந்த ஆளோட போட்டிக்கு வந்தா இவர் நிஜமாகவே நபி, நாங்கெல்லாம் டம்மி பீஸ், உங்ககிட்ட வேற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறோம், இங்க பாரு எல்லாத்தையும் விழுங்கி தள்ளிருச்சு, எப்படி கம்பு வந்து கையில இருந்த கம்பு எப்படி பாம்பா மாறிச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு மூசாவுடைய ரப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உடனே மன்னர் அப்பவும் சொல்றான், அந்த பக்கம் போனீங்க மாறுகால் மாறுகை வெட்டுவாங்கிறான். இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும் காசாவோட. மூசாவின் கைத்தடி என்று ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, மூசா நபியினுடைய அந்த வரலாறு அவ்வளவு ஆழமாக அங்கே இருக்கிறது. உடனே மூசா சொல்றதை கேட்டு போனீங்க, மாறுகால் மாறுகை வெட்டுவேன் அப்படின்னா என்ன, வலது கையை வெட்டிட்டு இடது காலை வெட்டுறது. எப்படி நிக்க முடியுமா? அல்லது இடது காலை வெட்டிட்டு வலது கையை வெட்டுறது. இப்படி மாறுகால் மாறுகை வெட்டுவேன், வேண்டியதை பண்ணிக்க. ஆனா இவர் சொல்றதுதான் உண்மை, நாங்க சொல்றது பொய், இவர் சொல்றதை நாங்க கேட்டுக்கிறோம்னு சொல்லி ஆல்ரெடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரண்டர் ஆயிட்டாங்க மூசா நபியினுடைய கொள்கையின் பக்கம். ஒன்னும் பண்ண முடியல. அந்த இடத்திலும் மன்னருடைய தரப்பு தோல்வி அடைகிறது. கடைசி முடிவு என்ன, அடிப்போம். இப்ப அடிக்கிறான்ல, இது மாதிரி மூசாவையும் அவருடைய சமூகத்தையும் அழித்து ஒழிப்பது. பட்டையை திரட்டிக்கிட்டு விரட்டிக்கிட்டு போறான். மூசா நபியும் அவருடைய சகாக்களும் ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். எது வரைக்கும் ஓட முடியும்? எவ்வளவு ஓடி ஸ்ரீலங்கால ஓடுறோம். நீங்க எந்த பக்கம் கல்லெளியில இருந்து ஓட ஆரம்பிச்சு நேர கொழும்பு பக்கம் வந்தா கொழும்பு கோல் ஃபேஸ் இருக்கும். அல்லது கண்டி ரோட்ல போட்டு அடுத்த பக்கம் ஓடி போனா கடைசியில சம்மாந்துறையில இல்லாட்டி அக்கரைப்பத்து கடல்ல தான் போய் நிப்பிய. அல்லது சரி மன்னார் பக்கம் போகணும்னாலும் அங்கேயும் கடல் தான். எங்க போனாலும் இது ஒரு தீவு, ஒரு தூப்பத்துல இருக்கிறோம். எங்க போனாலும் நம்ம போய் எங்க கடைசியில போய் நிப்போம்? கடலுக்கு முன்னாடி போய் நிப்போம். சரி, தீவே இல்லாத ஆப்பிரிக்கன் கண்ட்ரில ஓடினாலும் கடைசிக்கு தீ, கடைசிக்கு கடல் தான். எங்கேயாவது போய் கடல்ல முடியணும்ல. இவரை துரத்தி துரத்தி வந்தா கடைசியில கடல். கடலுக்கு முன்னாடி மூசா நபியும் தன்னுடைய சகாக்களும் நிற்கிறார்கள். இப்ப கொஞ்சம் ஈமான் ஆட்டம் காணுகிறது. அது ஈமான் கூடும் குறையும் இல்லை, அந்த கூடு குறைய வரும். எப்படி வருது? மூசா நபியை பார்த்து மூசா நபியினுடைய சகாக்கள் சொல்லுகிறார்கள், மூசாவே உங்களை நபின்னு ஏத்துக்கிற சொன்னீங்க, ஏத்துக்கிட்டோம். உங்களை பின்பற்ற சொன்னீங்க, பின்பற்றிட்டோம். நீங்க சொன்னதெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம். கடைசியில கடலுக்கு முன்னாடி கொண்டாந்து விட்டுட்டியப்பா. இப்ப என்ன ஆயிடுச்சு? கடலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறோம். இப்படி போனோம்னா கடல்ல விழுந்து சாகணும். ஏன்னா முன்னுக்கு ஒரு கப்பலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஃப்ரௌன் படையோட நிக்கிறான். ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், டெத்து கன்ஃபார்ம், சாகுவது மரணிப்பது கன்ஃபார்மா இல்லையா? இங்க ஒன்னோ கடல்ல விழுந்து சாக போறோம், இல்லைன்னா இங்க விழுந்து சாக போறோம். யா மூசா இன்னால முதுரகூன், மூழ்கி சாக போகிறோம், அவ்வளவுதான். அந்த நேரம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தன்னுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு வழிகாட்டுவான். அதுதான் நம்பிக்கை. நம்ம நம்பிக்கை எப்படி இருக்கு தெரியுமா? மனைவிக்கு உடம்பு முடியல, கல்லலியா ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாச்சு, பக்கத்துல இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு, கொழும்பு ஜெனரல் வரைக்கும் கொண்டு போயாச்சு. ஒருத்தர் சொல்லுவார், இந்தியாவுல எப்பளவுக்கு கொண்டு போய் பாருங்க. அப்போ வந்து சொல்லுவாரு, இன்ஷா அல்லாஹ் எப்பளவு கொண்டு போனா சரி அல்லாஹ் லேசாக்கிடுவான். அங்க என்ன முதன்மையில இருக்கு தெரியுமா? எப்போலோ தான் முன்னுக்கு இருக்கு நமக்கு, ரெண்டாவது அல்லாஹ் லேசாக்கிடுவான். முதல்ல எது வரணும்னா எப்போலோ போகணுமோ இல்லையோ அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் லேசாக்கிடுவான். முதல்ல அல்லாஹ் மீதான நம்பிக்கை. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அசாவுடைய பேர்ல இந்த பகுதி அவங்க ஆரம்பிச்சதுக்கு காரணமே என்னன்னு கேட்டா முதலில் அல்லாஹ்வினுடைய நம்பிக்கை. இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்கள் போய் ஒரு வீடியோவை பார்க்க முடியும். அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல்ல ஒரு நாலு பசங்க அசாவினுடைய போராளிகள், சோல்ஜர்ஸ். அதுக்கெல்லாம் யாரும் அச்சப்பட தேவையில்லை. சில பேர் என்னன்னா பாலஸ்தீன விடுதலை நான் இந்த ஹமாஸ்ல பேரை குறைவாக ஏன் பயன்படுத்துறேன்னு கேட்டா லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. லைவ்ல இந்த பேர் வந்தாலே அந்த வீடியோவை கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் அந்த பேரை சொல்லாம நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய எல்லா வீடியோக்கள்லையும் ஒரு ஒரு கடந்த ஒரு ஆறு மாதங்களா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற பேரை தான் பயன்படுத்துறோம். ஏன்னா நிஜமான பேரை பயன்படுத்தும் போது அந்த பேரை பயன்படுத்தினால Video ரிமூவ் பண்ணுவான். அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது. அதுக்காக சொல்றேன். மற்றபடி பாலஸ்தீன மக்களை ஆதரிப்பதையோ பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை ஆதரிப்பதையோ.
பெயரை சொல்வதையோ அந்த தலைவர்களுடைய போட்டோக்களை பயன்படுத்துவதையோ நம்ம நாட்டில் யாரும் தடுக்க முடியாது. நம்ம பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறோம், பாலஸ்தீன மக்களை போராளிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் சட்டங்காமி தான், போராளிகள் தான், திரஸ்தவாதிகள் இல்லை என்பதை எல்லோரையும் விட உச்சமாக பேசியவர்கள் தான் இன்றைக்கு நாட்டிலே ஆட்சியிலும் இருக்கிறார்கள். அதனால் don't worry, இந்த கவர்மெண்ட் தான் பாலஸ்தீனத்திற்காக இஸ்லாமியர்களை விட அதிகமாக இந்த நாட்டிலே போராடியவர்கள். இன்றைக்கும் அவர்கள் அதே கருத்துல இருக்கிறார்கள், அதிலே மாற்று கருத்திலே. எதுக்காக இதை சொல்ல வர்றேன்னா, பாலஸ்தீனத்தை ஆதரிச்சுட்டு அது நடந்துருமோ இது நடந்துருமோ அந்த பயம் வர வேண்டிய அவசியம் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலுக்கு முன்பதாக போய் நிற்கிறார்கள். நிற்கும் போது இந்த மூசாவினுடைய அசா என்கிற பேரை ஏன் பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, இந்த நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக. இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு வழிகாட்டுவான், என்னை கைவிட மாட்டான். மூசா நபி ஆழமாக நம்பினார்கள், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்று. மூசா நபிக்கு தெரியும் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று, அந்த நம்பிக்கை இருந்தது. ஆனா எப்படி காப்பாற்றுவான்னு அவங்களுக்கும் தெரியாது. கடலை பிளந்து காப்பாற்றுவான்னு அவங்களாவது நம்பியிருப்பாங்களா? யோசி. ஏன்னா கடலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம், அது எப்படி கடல், அது கடல். அது அல்லாஹு தாலா கடலை பிளந்து மூசாவே போங்கன்னு சொல்லி அனுப்பினான். கடல் கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், கற்பனை பண்ணி பாருங்க, கடலுக்குள்ள தண்ணி ரெண்டு பக்கம் இருக்கும், தொட்டு பார்த்தா தண்ணி இருக்கும். கடலை பிளந்து விட்டுருக்கான் போங்கன்னு சொல்லி. இதை பார்த்துட்டு தான் பின்னாடி ஃப்ரௌனும் வந்தான். வரும்போது சூப்பரா இருக்கு, ஹைவே போட்டோ மாதிரி இருக்குது, கொஞ்சம் போவோம்னு நினைச்சுக்கிட்டு பின்னாடி வந்தான். வந்ததுல நடந்தது என்ன? மூழ்கடிக்கப்படுகிறான். அப்பொழுது ஃபிரௌன் சொல்லுகிறான், நான் மூசாவுடைய ரப்பை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? இப்பொழுது நீ ஏற்றுக்கொள்வது தப்பிப்பதற்காக, ஈமானுக்காக அல்ல. அல்லாஹ் தஆலா கேட்கிறான், ஆள் ஆன வகது அசைத்த கபுலு வகுந்த மினல் முஃப்சிதீன். எப்பா இப்பதான் புத்தி வந்துச்சா? ஏண்டா இப்பதான் உனக்கு மூளை தரப்படுதா? ஆள் ஆன வகது அசைத்த கபுலு வகுந்த மினல் முஃப்சிதீன். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபசாதுகளை எல்லாம் பண்ணி எல்லா அநியாயத்தையும் பண்ணி நபி என்று ஒருத்தர் வந்திருக்கிறார், அவரை ஏற்றுக்கொள்ளாம அவரையே கொல்வதற்கு துணிந்து விட்டு இப்ப கடல்ல மூழ்கடிக்கப்படுகிற நேரத்துல வந்து நான் வந்து மூசாவுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறாய், உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இறைவனுடைய தீர்ப்பு. என்ன பார்க்கணும்னு சொன்னா, அந்த சகோதரர்கள் இந்த நம்பிக்கையில் பழக்கப்பட்டவர்கள், பயிற்றப்பட்டவர்கள்.